வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுக்கோட்டை கலெக்டர் ஆபீஸ் வளாகத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் நலத்திட்ட உதவிகளை சட்ட அமைச்சர் ரகுபதி வழங்கினார்.
எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நாங்கள் மக்களிடத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள், மக்களை நம்புகின்றவர்கள். எனவே மக்களுக்கான பணிகளை செய்திருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். எனவே எத்தனை அரசியல் கட்சிகள் வேண்டுமென்றாலும் தமிழகத்திலே வரலாம். அது அதை வந்து போட்டிகளை நாங்கள் தவிர்க்க முடியாது, வர வேண்டும். அப்படி வந்து மக்களுக்கு உழைப்பதற்கு எல்லாரும் வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற இந்த மாபெரும் இயக்கத்தை கடந்த பல ஆண்டுகளாக மிகச் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்றவர் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள். மக்களுக்காக நாங்கள் செய்திருக்கிற சேவைகளை மக்களிடத்தில் எடுத்து சொல்லி அதன் மூலமாக மீண்டும் ஆட்சிக்கு வருகின்ற வாய்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதன் கூட்டணிக்கு தான் உண்டே தவிர வேறு யாருக்கும் கிடையாது.
நாணய வெளியீட்டுக்கு பின்னாடி பாஜகவோட திமுக நெருங்கி போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுருக்கு.
அதாவது நாணய வெளியீடு என்பது மத்திய ஒன்றிய அரசாங்கம் வந்து வெளியிட வேண்டிய நாணயம். எனவே ஒன்றிய அரசாங்கத்தின் மூலம் ஒன்றிய அரசாங்கம் தலைவர் கலைஞருக்கு நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு நாணயம் வெளியிட்டது. அதை தவிர இதில் நெருங்கி போவதற்கான வாய்ப்பும் கிடையாது, நெருங்கி போக வேண்டிய அவசியமும் கிடையாது.
தலைமை
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போட்டியாக யாரும் வர முடியாது. திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு 75வது ஆண்டு பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிற இயக்கம். தமிழ் மண்ணிலே தமிழர்களுக்காக இயங்கக்கூடிய ஒரு இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். எனவே இதை வந்து திராவிட கட்சிகள் நோக்கியெல்லாம் வர்றாரு அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. யார் வேண்டுமென்றாலும் அண்ணாவை பயன்படுத்தி கொள்ளலாம், தந்தை பெரியாரை பயன்படுத்தி கொள்ளலாம், யாரை வேண்டுமென்றாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அது அவரவருடைய உரிமை. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் பகுத்தறிவு தந்தை பெரியாராக இருக்கட்டும், பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவாக இருக்கட்டும், எங்களுடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞராக இருக்கட்டும், இவர்களெல்லாம் திமுகவுக்கு சொந்தக்காரர்கள்.
கட்சி ஏற்படுத்தி
வெவ்வேறு சம்பவங்களை முடிச்சு போட்டு இப்பொழுது ஒன்றாக பார்க்கிறார்களே தவிர வேறொன்றுமில்லை. அது வேறு சம்பவம், இது வேறு சம்பவம். எனவே இதில் வந்து ஆளுங்கட்சி வந்து எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்களே சொல்கிறீங்க, ஒருத்தர் மருத்துவமனையில் இறந்திருக்கிறார், அவர் வந்து கைதாவதற்கு முன்பாலே விஷம் சாப்பிட்டிருக்கிறார் என்கின்ற குறிப்பு அதில் இருக்கிறது. எனவே அதற்கு பிறகு அவரை வந்து மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறார்கள், அதற்கு பிறகு அவர் இறந்திருக்கிறார். இன்னொருவர் விபத்தில் இறந்திருக்கிறார், ஸ்கூட்டர் விபத்தில் இறந்திருக்கிறார். யாரும் போய் மோதி இறக்கலை, ஏன்னா ஸ்கூட்டர் விபத்தில் அவர் இறந்திருக்கிறார். எனவே ரெண்டும் வெவ்வேறு, ஆனால் ஒரே குடும்பத்தை சேர்ந்ததால் அதை வந்து முடிச்சு போட்டு பார்க்கிறார்கள். இதுவும் மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் போடுகிற முடிச்சு தான்.
மதுரையில் ஓய்வு பெற்ற சிறை பணியாளர்கள் நலச்சங்கத்தின் 10ஆம் ஆண்டு விழா நியூ காலேஜ் ஹவுஸில் நடைபெற்றது. சங்கத் தலைவர் ஷேக் இஸ்மாயில் தலைமை வகித்தார். நியூ காலேஜ் ஹவுஸ் இயக்குநர் கார்த்திகேயன் மணிமொழியன் முன்னிலை வகித்தார். சங்கத்தின் மாநில செயலாளர் கருத்தப்பாண்டி வரவேற்றார். விழாவில் 70 வயது நிறைவு செய்த ஓய்வூதியர்களுக்கு 10% அடிப்படை ஓய்வூதியம் உயர்த்தி வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மிசோரம் மாநில தோட்டக்கலை சிறப்பு செயலர் ராம்தின் லைனி தலைமையில் அதிகாரிகள் குழு ஊட்டி மார்க்கெட்டில் உள்ள நீலகிரி கூட்டுறவு விற்பனை சங்கத்தின் காய்கறி சில்லறை மற்றும் ஏல விற்பனை மையத்தை பார்வையிட்டனர். அங்கு விவசாயிகள் கொண்டுவரும் மலை காய்கறிகளை ஏலம் விடுவது குறித்து கள ஆய்வு செய்தனர். தொடர்ந்து மாவட்ட கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் தயாளன், துணை பதிவாளர் முத்துக்குமார் ஆகியோர் சங்கத்தின் செயல்பாடுகள் குறித்து விரிவாக எடுத்துக் கூறினர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே சுக்கான் குளம் உள்ளது. இக்குளத்தில் டி. மணல்மேடு பகுதியைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட சிறுவர்கள் இன்று மதியம் குளித்தனர். அதில் வெற்றிவீரன் மகன் மாவீரன் வயது 9 மற்றும் பிரகாஷ் மகன் சக்தி வயது 9 இருவரும் ஆலமரத்தில் ஏறி குளத்தில் குதித்து விளையாடினர். நீண்ட நேரமாகியும் குளத்தில் குதித்து விளையாடிய மாவீரன் மற்றும் சக்தியை காணவில்லை. கிராம இளைஞர்கள் நீண்ட தேடுதலுக்கு பின் சிறுவர்களை சடலமாக மீட்டனர். சிறுவர்கள் இறந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியது. போலீசார் விசாரிக்கின்றனர்.